அகிலாண்டமா பார்த்தது இல்லடி, பார்க்கல.
அகிலாண்டம். அவளை நீ பாத்தியா? நீ பார்க்கலையா? ஏய், நீ பாத்தியா?
ஏண்டி உங்க கூட தான் நானும் வரேன், நான் எப்படி பார்த்துக்க முடியும்?
ஏய், நீ பாத்தியா? நீ பார்க்காம இருக்க மாட்டியா?
அவளை பார்த்து பல நாள் ஆகுது.
அப்படியா? இருந்தாலும் ஒரு ஒருவராக அழைத்து பார்த்தால் கண்டிப்பா அவளை சீக்கிரம் கூட்டு போய்.
அடியே அகிலாண்டா,
நம்ம எல்லாம் மந்திரம்.
ஏய்
ஏய் ஏய் ஏய் மானங்கட்ட பொண்ணு,
ஏண்டியா
என்னடியா?
ஏய் மானங்கட்ட பொண்ணு,
பாடி தேவடியா பாடியா.
ஏய் ஐயோ,
என்னையா?
இவளுங்க கதை எங்க பார்த்தாலும் காரி மொய்து இவளுங்க சொல்ல வந்துட்டாளுங்க.
ஏய், யாரு கதை காரி முடியுது?
ஐயா ஐயா, நாங்க தாண்டி லோ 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 ஐயுங்க.
ஏய், யார் அழுகுற?
யார் அழைச்ச? ஏய்,
ஐயா சொல்றாங்க பாரு,
ஏய், தண்ணி பிடிச்சவன.
என்ன
உன் கதை காரி மொய்து பாரு இந்த தெருவுல.
என்ன கதை என்ன கதை?
ஊர்லயா? இந்த ஊர்லயா?
ஏரியில எரிச்சலாம் இவளுங்க குடும்பத்துல கோளாறான்.
ஆ ஏ அப்படி தெளிவா சொல்லுடி. ஏண்டி ஊக்கதை எனக்கு தெரியாது, ஊக்கதை எனக்கு தெரியாதா?
என்ன?
நீதான்.
காக்கா கருன்னுச்சா, காக்கா கருன்னுச்சா, பாப்பா உள்பாவோட டருன்னுச்சாண்டி.
ஆ.
ஐயா ஏன் பாபாரு?
ஏய் ஏய்,
ஐயா
போச்சு.
உன் கதை எனக்கு தெரியாது. சனினா ஏய் ஏய், உன் கதை எனக்கு தெரியாது, உன் கதை எனக்கு தெரியாது, உன் கதை எனக்கு தெரியாது.
என்னடியா சொல்லாண்டியா சொல்லாண்டியா?
ஏரிக்கு கரை மேல மேய்தான் காடை.
வண்டி எதிர்மோடி ஏறிக்குது இப்போ.
ஏரிக்கு கரை மேல மேய்தான் காடை.
காடு
உட்காந்துக்கிற மொட்டை பசங்க எல்லாம் காட்டுறான் ஜாட.
எப்படி?
ஐயோ எனக்கு
காட்டுவாடி காட்டுவா.
வாங்கடா வாங்கடா பொட்டா பின்னாடி.
திரியிறாளே இப்ப ரோடு ரோடா திரியிறா பாரு. ஏண்டிய எனக்கு தப்ப உனக்கு இதே வேலை தானே?
ஏய், யாரு கதை காரி முடியுது?
ஏய் தப்பு நீ.
தேவர்ஜியா, யாரு கதை காரி முடியுது?
அடி போடி மறக்கா சூசி.
சனினு, எங்க கதை காரி முடியுதா?
சொல்லாண்டி டமாரா.
உன் கதை அந்த ஊர்ல காரி போயிது.
ஆ நாங்க தாண்டி லோ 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 அழிஞ்சுங்கிறோம்.
ஆமாண்டி. ஐயோ நாங்க அலையிறோமா? நீ தாண்டி அழிஞ்சு நடக்கிற, நீ தான் அழிஞ்சு நடக்கிற.
சொல்றாங்க பாரு,
என்னன்னு
என்ன?
வழிய போனா நான் செட்டிய
ஏ
ஆ
இவளுக்கு வயிற்றுல வந்துதான் குட்டிய.
ஏய் ஏந்திரிப்பா.
வரும் ஏண்டியா?
ஆ ஆ
ஏய் அது தந்தி தாப்பாளா, தந்தி தாப்பாளா.
வண்டிக்கு பேரிங் போய்க்குது இதுக்கு. ஆ ஆ ஆ யார் நானு?
இந்த என் சக்கலத்தை இருக்க இந்த பாரு, தரையில போட்டு தேய்ப்பாளா. ஆமா.
ஆமாண்டி.
ஐயோ சொல்லுவாங்கடி.
என்னடி என்ன?
ஆ
அத தேய்ச்சி செத செத இல்லாம இருக்குதியா?
ஆண்டியா.
ஏய் ஆமா.
ஆ ஆ
ஏய் என்ன கோலம் இது?
ஆ
எப்படி வந்துக்கிற? ஏய் எப்படி வந்துக்கிறா? ஏய் எப்படி வந்துக்கிறா?
தனி தனியா
இந்த பாரியா. ஏய் எப்படி வந்துக்கிறா?
என்னடி என்னடி என்ன?
இது என்ன இந்த முகத்துல? ஏன் மாப்பிள்ளை தலை வந்து போற சரியான.
ஆ ஆமா, உங்க முகத்துக்கு என்னடி போடுறீங்க?
ஏன் என்ன?
இல்ல உங்க முகத்துக்கு என்ன போடுறீங்கன்னு கேட்டேன்.
ஏய் எங்களோட முகத்துக்கு சோப்பு, மஞ்சள், பேரவழி, பேரவழி, பவுடரி, என்ன எத்தனை பேர் பெண்களுக்காக.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பெண்களுக்காக.
ஓ, இத்தனையும் போடுறீங்க.
ஆமா
அதாண்டி உங்க முகம் எல்லாம் வந்தவாசி கூட்டோடு மெரிக்குது.
ஏய்
கூட்டோடு
ஆ என் முகத்துக்கு என்னென்ன தெரியுமா போடுறான்?
உன் முகத்துக்கு என்ன போடுற?
என்ன போடுற?
என்ன போடுற?
ஏறாயில, இறங்குறாயில, குருடாயில, சமுடாயில, டமிக்காயில, கோமன மஞ்சாத்தூள்.
ஏறாயிலு, இறங்குறாயிலு, குருடாயிலு, சமுதாயிலு, நம்பிக்கையிலு,
ஏய்
கோமன மதித்தல் இல்ல, இந்த பாரியா,
வாமன
ஆ ஆ
கோமன மதித்தல் இல்ல, கட்டி மதித்தல் மாட்டிக்கா தண்ணின
ஏய் கோபுர
ஆ
கோபுரம் மதி
மஞ்சள் தூள்.
எல்லாத்தையும் போட்டு குழைப்பி
ஏய்
ஏய் குழச்சி
வாசிய
மூஞ்சில தடவுனா ஐயா ரெட்டு பொண்ணு கிளம்புற மாரி கிளம்பிடுத்துறி.
தடவுனா
ஆ கிளம்பி வந்து போல இப்ப. ஏய் ஆமா, நாங்களும் உன்னை போல ஒரு பெண் தானே,
ஆ ஆ விடமாட்டாம.
உன்னை போல நாங்களும் ஒரு பெண் தானே.
ஆ ஆமா, கதை கதைன்னு.
எவ்வளவு அழகா ஒரு பொட்டு வச்சிருக்கோம். இது என்ன இத்தனை படிய?
ஆ ஆ ஐயா அடக்கங்கடி.
ஏய் இது என்ன திருப்பதி பள்ளியத்தை வச்சுட்டு வந்துருக்க?
என்னடி?
ஏண்டி?
நீங்க உத்தமி ஒரு பொட்டு வைக்கிறீங்க, நான் பத்தினி பத்து பொட்டு வைப்பேன்டி நானு.
ஆமா. ஏய் யாரு பத்தினியா?
ஆ நானு சொல்லுவாங்கடி, பச்சை வாழை மட்டும் அப்படியே வச்சு வச்சு கிச்சு வச்சுன்னா திகி திகின்னு எரியும்.
யாரு பத்தினியா? நீ பத்தினியா? என்னண்ணா? ஐயோ அம்மா, நீ பத்தினியோ?
ஆமா. ஆ ஐயோ சொல்லுவாங்கடி.
இந்த ஊர்ல உனக்கு எத்தனையோ எச்ச வாட அப்படி.
என்ன ஊர் இது சொல்ல?
ஏய் என்ன ஊர் இது?
ஆ அணில்.
அனிலா
கண்டிப்பா.
அணிலா முயலா? தனியல்.
ஏய் தடில் கூட கிடையாது.
தனிலடி. ஏய் தனில் தனில்.
ஏய் தடில் கூட கிடையாது. இது புளியன் கூறான்.
புலியனூர்.
என்ன ஊரு?
ஏய் நீ சொல்லு.
ஏய் என்ன ஊரு அது?
ஏய் நீ சொல்லு.
என்ன ஊருப்பா?
ஏய்
நாதாரா புலியனூர்.
ஏதோ ஒண்ணு.
ஏய்
சாவடியா.
ஆமா அகிலாண்டா.
ஆ
ஆமா என்ன இது கூந்தலுக்கு என்ன போடுற?
ஏய்
ஆமா, உங்க கூந்தலுக்கு என்னடி படுறீங்க?
ஏண்டி என்னுடைய கூந்தலுக்கா சிக்ஷன் போடுறேன்டி.
ஆ ஆ உன் கூந்தலுக்கு என்னடி படுற?
ஏண்டி அகிலாண்டா, என்ன கூந்தலுக்கு என்ன தெரியுமா போடுற?
ஆ ஆ ஆ ஐயோ, என் கூந்தலுக்கு டெய்லியும் களிமண் போட்டு கசக்கிறேன்டி.
ஏய் ஆளுக்கு ஷாம்பு தான் போடுறேன்.
எப்படி?
என் என் கூந்தலுக்கு டெய்லியும் களிமண் போட்டு கசக்கிறேன்.
காரி இந்த பொண்ணு.
அதாண்டி என் கூந்தல் நல்லா முருங்கக்காய் பிஞ்சு விட்ட மாதிரி இருக்குது.
தண்ணி பிடிச்சவள அது எடுத்து மாட்டல அதாடி பொம்பளை மாதிரி இருக்கு.
எதுக்கு தான் கேக்குறது?
ஏய்
நான்
இதோ பாரு உங்க மாமன்.
ஏய், உங்க வீட்டுக்காரடி, உங்க வீட்டுக்காரடி.
நான் கிராஸ் நான்.
ஏய் ஆமா அகிலாண்டா, ஆமா சொன்ன, இது என்ன ஆடை இது?
ஆ ஆ
இது என்னடி யாரு இது?
இது எங்கடி எத்தனை ட்ரெஸ்ஸா எங்க எத்தனை கேக்குறேன்?
என்ன இது என்ன குறை கண்டுபிடிச்ச?
என்னடியா ஒரு குறை கண்டுபிடிச்சிட்ட?
இல்ல, எங்க எத்தனை கேக்குறேன்? ஆ ஆ ஆ ஓ, சனியில் ஏத்தியா?
அகிலாண்டா, நான் எங்க தெரியுமா எடுத்தேன்? சென்னையில சரவணா ஸ்டோர்ல எடுத்தேன்டி.
அதான் சனி மாதிரி இருக்குது. நீ எங்கடி எடுத்த? ஆ அதான் காஞ்சி போய்க்குது.
ஏண்டி நான் காஞ்சிபுரத்துல எடுத்தேன்டி.
நீ எங்கடி எடுத்த?
வந்தவாசில எத்தண்டி.
அதான் வாவானுதா.
ஏய்
நீ எங்கடி எடுத்த?
ஏய், நான் செங்கல்பட்டுல எடுத்தேன்டி.
ஓஹோ, அதான் செங்கல் மாதிரி இருக்குதா? நான் பெரிய கடையில எடுத்தேன்டி.
என்ன கடடி?
அகிலாண்டா, பெரிய கடையிலையா?
நீங்க
எந்த கடையில எடுத்த?
நீங்க எடுத்த கல்ல லைட் எல்லாம் எரிஞ்சுதா?
இங்க பாரு அகிலாண்டா.
ஆமாண்டி.
நான் எடுத்த கல்ல லைட் எல்லாம் எரியல,
ஏ
எரியல.
இல்லையா?
இருட்டுக்கு நின்றுதுரி.
ஏ ஏய் வீட்டுல எடுத்த
இருட்டுக்கு நின்றுது,
ஏய்
எங்க போற?
எப்படி இருக்கீங்க இது?
இருட்டுக்கு நின்றுது.
ஏ
எந்த கல்ல தெரியுமா எடுத்த அந்த ட்ரெஸ்?
எங்கடி எடுத்த?
ஏ
வந்தவாசி இரும்பு கல்ல எடுத்தண்டி.
எங்க தச்ச?
சோடா கல்ல தைச்ச.
இது அளவு என்ன அளவு?
இது அளவு தான் வீரான பைப் அளவு.
உன்னோட பேர் என்ன?
இதுக்கு பேர் தான் நைட்டு டிராவல்ஸ்.
இது எங்க புறப்பட்டு எங்க நிற்கும்?
வந்தவாசி கிளம்பிச்சுன்னா அதோட ஆர்மி தான் நிற்கும். இது நடுப்புற யார் வேணாலும் ஏறிக்கலாம் இறங்கிக்கலாம்.
டவுன் பஸ் அகிலாண்டா.
ஆ ஆ ஆ என்னடியா?
சரி அதெல்லாம் இருக்கட்டும். இங்க பாருடி, நான் உன்னை ரொம்ப நாளா கேட்கணும்னு ஆசையா இருக்கு.
ஏய், நம்மளுக்குள்ள என்ன இருக்குது கேளுங்கடி.
நான் கோச்சிக்க மாட்டேன்ல
ஐயோ, நான் கோச்சிக்க மாட்டேன், கேளுங்கடி.
அகிலாண்டா.
ஆ ஆ ஆமா.
இத பாரு, நாங்களும் உன்னை போற ஒரு பெண் தானே. இத பாரு, நாங்க எவ்வளவு ஒரு அங்க இடத்தோட இருக்கிறோம்.
ஆ
இது என்ன நீ ஒரு சமமா இருக்கிற நீனு?
ஐயோ, எத்த வேற களைப்பிட்டாளுங்களே.
என்னடி ஆச்சு?
என்னடி ஆச்சு?
ஏம்மா, இவளுங்க எல்லாம் மோடு மல்லமாக்குறாளுங்க.
ஆ ஆ
நான் ஈஸ்டர் ரோடு மாரி சமானமாக்குறேன்றீங்க.
அட பைபாஸ் மாதிரி.
ஆமா.
அதை ஏண்டி கேக்குற?
ஆ.
எங்க ஊர்ல திருவிழா.
ஏய் என்ன தர்றேன்?
ஏய், என்ன?
திருவிழா திருவிழா.
மாரியாத்தாவை தெருவுக்கு தெரு எடுத்துக்கணும் சொந்த அடிக்கிறாங்க,
ஜெய் போடுகாலியா. மாரியம்மன் திருவீதி விழா, வீதி உலா சுத்தி வருது.
சுத்த அடிக்கிறாங்க.
ஆ
என் நாய் மாம
ஏய், தாய் மாமடி.
தாய் மாமண்டி.
சனியிலிருந்து லெட்ரு போட்டாரு.
சென்னை சென்னை
நான் போய் தானே சாப்பாடுலாம் செஞ்சுட்டேன்.
ஆ.
செஞ்சுட்ட
என் மாமா வந்தாரு, பேக்க வச்சுட்டு கைனி கிளம்பிட்டாரு.
அப்படியா?
நான் சாப்பாடு எடுத்துக்கின்னு கைனிக்கு போறேன்.
ஆ.
அங்க எடுத்து போய் சாப்பாடு எடுத்து போய் கொடுத்த உடனே சாப்பிட்டு மாமா தள்ள கட்டில போட்டு தூங்கிட்டாரு.
சாப்பிட்டு
எங்கிட்டாரு?
தூங்கிட்டாரு.
பாய் மட்டும் சும்மா இருக்க கூடாதா?
ஆ.
என்ன பண்ண?
எங்கள்கிட்ட கவுரு எடுத்தாங்க பாரு.
ஆ
அந்த கவுரு தச்ச மாமா தள்ள உதவி போட்டு பாய் முண்டை மேலாம் தச்சு படுக்காத கவுந்து வச்சு படுத்தம் பாரு.
போட்டி
ஆ
தூங்கி வந்து பார்த்தா மொத்தம் கரையான் ஆச்சுக்கின்னு போட்டுக்குது.
ஐயோ
ஐயோ பாவி இவனே.
ஐயோ, ஆடி பாவி, பாவண்டி நீ.
அகிலாண்டா,
ஏய்,
மனசு ரொம்ப மனசு ரொம்ப வெறுத்து போச்சுட்டு.
அதுக்கு என்ன செய்ய போற?
நீ எதுனியா இருக்கா?
என்னடி பண்ண போற?
அதுக்கு தான் அந்த எம்பெருமான வேண்டுங்கிற, அந்த ஏழுமலையான வேண்டுங்கிற.
வருத்தப்படாதீ. என்னன்னு?
ஏழுமலையானே, உனக்கு ஏழு மலை இருக்குது,
ஏ, ஏழு மலை இருக்குது.
இருக்குது.
எனக்கு இந்த ரெண்டு மலை,
இந்த ரெண்டு மலையை தாண்டி வரேன்.
மலையை தாண்டி வர
எனக்கு எது எது நல்லா இருக்கணுமா பழனிசாமின்னு வேண்டிக்கிறேன் நான்.
முன்னாடி உன் வாயில ஒரு
அப்படியா?
ஆமா, ஆகட்டும்.
தடைன்றது இருக்காதா?
ஆடி நம்ம நம்ம ஆ சவுக்கு தோப்புக்கு போவது
ஏய், அடுத்து நம்ம எங்க செல்வது வழக்கம்?
படிப்போம்.
மலர். ஆமாடி, அழகா.
மலர் வண்டி.
ஏய், நீ ஆடுற மாதிரி நான் ஆடுவேன், நீ ஆடுற மாதிரி நான் ஆடுவேன். உங்களுக்குள்ள பந்தயம், யார் ஆடுறாங்க? ஆ, எடுங்கடி. ஆ.